Praise the Lord brothers and sisters. யோசுவா வேத பகுதிக்கான மாதிரி வினாத்தாள் மற்றும் விடைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. வாங்க பார்க்கலாம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye bye.
மிக சரியான விடையை தேர்வு செய்க கேள்விகள் மொத்தம் 30 கேட்கப்பட்டுள்ளன. இதற்கான கேள்விகளையும் விடைகளையும் நாம் இப்பொழுது பார்க்கலாம். கேள்வி எண் 1. சாபத்தீடானதை இஸ்ரவேலர் நடுவிலிருந்து விலக்க அனைவரையும் எந்த வேளையிலே யோசுவா வரச் சொன்னான்? விடை காலை. யோசுவா 7ஆம் அதிகாரம் 13 மற்றும் 14 வசனங்கள். கேள்வி எண் 2. இஸ்ரவேல் புத்திரர் எகிப்திலிருந்து யாருடைய எலும்புகளை கொண்டு வந்தனர்? விடை யோசேப்பு. யோசுவா 24ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம். கேள்வி எண் 3. லாகீசுக்கு துணை செய்யும்படி வந்த ராஜா யார்? விடை ஓராம். யோசுவா 10ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம். கேள்வி எண் 4. நீங்கள் டேஸும் டேஸும் பலத்து திடமனதாயிருங்கள். விடை பயப்படாமலும் கலங்காமலும். யோசுவா 10ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். கேள்வி எண் 5. பலங்கொண்டு திடமனதாய் மாத்திரம் இரும் என்று யோசுவாவிடம் கூறியது யார்? இவர்கள் அனைவரும், அதாவது ரூபனியர், காத்தியர், மனாசேயின் பாதி கோத்திரத்தாராகிய இவர்கள் அனைவரும். யோசுவா 1ஆம் அதிகாரம் 12 முதல் 18 வசனங்கள் வரை. கேள்வி எண் 6. ஜனங்களுக்கும் உடன்படிக்கை பெட்டிக்கும் இடையிலே எவ்வளவு முழ தூரமான இடம் இருக்க வேண்டும்? விடை 2000 முழ தூரம். யோசுவா 3ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். கேள்வி எண் 7. கீழ்கண்டவற்றுள் தவறானதை தெரிந்தெடுக்க. ஏறக்குறைய 40,000 பேர் யுத்தம் பண்ணும்படி எரிகோவுக்கு கடந்து போனார்கள். ஆயி பட்டணத்தை முறியடிக்க முதல் தடவை ஏறக்குறைய 2000 பேர் சென்றனர். ஆயியின் மனுஷர் இஸ்ரவேலரில் ஏறக்குறைய 36 பேரை வெட்டி போட்டனர். சூரியன் அஸ்தமிக்க தீவிரிக்காமல் ஏறக்குறைய ஒரு பகல் முழுவதும் நடுவானத்தில் நின்றது. இதில் தவறான விடை ஆயி பட்டணத்தை முறியடிக்க முதல் தடவை ஏறக்குறைய 2000 பேர் சென்றனர் என்பது தவறான விடை. சரியான விடை ஆயி பட்டணத்தை முறியடிக்க முதல் தடவை ஏறக்குறைய 3000 பேர் சென்றனர். 2000 என்று கொடுக்கப்பட்டுள்ளதால் இதுவே தவறானது. வசன இருப்பிடம் யோசுவா 7ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம்.
கேள்வி எண் 8. யோசுவா இஸ்ரவேல் புத்திரரை இரண்டாம் விசை விருத்த சேதனம் பண்ண காரணம் என்ன? எகிப்திலிருந்து புறப்பட்ட எல்லா ஜனங்களும் விருத்த சேதனம் பண்ணப்படாதிருந்தார்கள். வனாந்தரத்திலே பிறந்த ஜனங்கள் விருத்த சேதனம் பண்ணப்படவில்லை. அ மற்றும் ஆ இரண்டும் சரி. அ மற்றும் ஆ அதாவது இரண்டும் தவறு. விடை வனாந்தரத்திலே பிறந்த ஜனங்கள் விருத்த சேதனம் பண்ணப்படவில்லை. யோசுவா 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். கேள்வி எண் 9. ஆயியின் குடிகளையெல்லாம் சங்கரித்து தீருமட்டும் யோசுவாவின் கை எதை நீட்டிக் கொண்டிருந்தது? விடை ஈட்டியை நீட்டிக் கொண்டிருந்தது. யோசுவா 8ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். கேள்வி எண் 10. பெரிய நதி எது? விடை ஐபிராத்து. யோசுவா 1ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். கேள்வி எண் 11. தங்கள் தலைகளின் மேல் புழுதியை போட்டு கொண்டவர்கள் யார்? விடை யோசுவாவும் இஸ்ரவேலின் மூப்பரும். யோசுவா 7ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். கேள்வி எண் 12. மேரோம் என்பது டேஸ். மேரோம் என்பது ஏரி. யோசுவா 11ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். கேள்வி எண் 13. யோசுவாவும் இஸ்ரவேல் புத்திரரும் எத்தனை ராஜாக்களை முறியடித்தனர்? யோசுவாவும் இஸ்ரவேல் புத்திரரும் 31 ராஜாக்களை முறியடித்தனர். யோசுவா 12ஆம் அதிகாரம் 8 மற்றும் 24 வசனங்கள். கேள்வி எண் 14. எந்த கோத்திரத்திற்கு மோசே சுதந்தரம் கொடுக்கவில்லை? விடை லேவி கோத்திரத்திற்கு மோசே சுதந்திரம் கொடுக்கவில்லை. யோசுவா 13ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம். கேள்வி எண் 15. 40இல் இருந்தது 85இலும் இருந்தது யாருக்கு? விடை காலேப். யோசுவா 14ஆம் அதிகாரம் 6 முதல் 11ஆம் வசனங்கள் வரை. கேள்வி எண் 16. ஆறாம் சீட்டு எந்த கோத்திரத்தாருக்கு விழுந்தது? ஆறாம் சீட்டு நப்தலி கோத்திரத்தாருக்கு விழுந்தது. யோசுவா 19ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம். கேள்வி எண் 17. மோசே கற்பித்த நியாயப்பிரமாணத்தின்படி செய்யும்படி டேஸ் சாவதானமாயிருங்கள். விடை வெகு சாவதானமாயிருங்கள். யோசுவா 22ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். கேள்வி எண் 18. யாருடைய அக்கிரமத்தின் நிமித்தம் கர்த்தருடைய சபையிலே வாதை உண்டாயிருந்தது? விடை பேயோர். யோசுவா 22ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். கேள்வி எண் 19. உங்கள் ஆத்துமாக்களை குறித்து மிகவும் எச்சரிக்கையாயிருங்கள் யார் யாரிடம் கூறியது? யோசுவா இஸ்ரவேலரிடம். யோசுவா 23ஆம் அதிகாரம் 2 மற்றும் 11 வசனங்கள். கேள்வி எண் 20. யோசுவா ஒரு பெரிய கல்லை எடுத்து எந்த மரத்தின் கீழ் நாட்டினான்?
கர்வாலி மரத்தின் கீழ் நாட்டினான். யோசுவா 24ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். கேள்வி எண் 21. யோசுவா புத்தகத்தில் அதிக வசனங்களை கொண்ட அதிகாரம் எது? 15ஆம் அதிகாரம் அதிக வசனங்களை கொண்ட அதிகாரம். இதில் 63 வசனங்கள் இடம்பெற்றுள்ளன. கேள்வி எண் 22. நூனின் குமாரன் யார்? நூனின் குமாரன் யோசுவா. யோசுவா 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கேள்வி எண் 23. நீ டேஸ் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார். நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார். யோசுவா 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். கேள்வி எண் 24. வேவுகாரரை தன் வீட்டில் தங்க வைத்த ஸ்திரீ யார்? ராகாப். யோசுவா 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கேள்வி எண் 25. யோர்தானின் தண்ணீர் இஸ்ரவேல் புத்திரருக்கு என்றைக்கும் நினைப்பூட்டும் அடையாளம். சரியா தவறா என கூறுக. தவறு. யோர்தானின் நடுவிலிருந்து எடுக்கப்பட்ட கற்கள்தான் இஸ்ரவேல் புத்திரருக்கு என்றைக்கும் நினைப்பூட்டும் அடையாளம். யோசுவா 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கேள்வி எண் 26. யோசுவா ஜனங்களை லக்கம் பார்த்த வேளை எது? அதிகாலை. யோசுவா 8ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கேள்வி எண் 27. யோசுவா மரணமடைந்த வயது என்ன? யோசுவா 110ஆம் வயதில் மரணமடைந்தான். யோசுவா 24ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். கேள்வி எண் 28. உங்கள் தேவனாகிய கர்த்தரை டேஸ் கொண்டிருங்கள். உங்கள் தேவனாகிய கர்த்தரை பற்றி கொண்டிருங்கள். யோசுவா 23ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். கேள்வி எண் 29. கர்த்தரே தேவன் என்பதற்கு சாட்சியாக பெயரிடப்பட்ட பீடத்தின் பெயர் என்ன? ஏத். யோசுவா 22ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம். கேள்வி எண் 30. இந்நாள் மட்டும் யூதா புத்திரரோடே எருசலேமில் குடியிருக்கிறவர்கள் யார்? இந்நாள் மட்டும் யூதா புத்திரரோடே எருசலேமில் எபூசியர் குடியிருக்கின்றனர். விடை எபூசியர். யோசுவா 15ஆம் அதிகாரம் 63ஆம் வசனம். எத்தனை கேள்விகளுக்கு நீங்கள் சரியான பதில் அளித்தீர்கள் என்று கமெண்ட்ல எங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ மூலம் வேதாகம தேர்வுக்கு ஆயத்தப்பட்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகம தேர்வில் வெற்றி பெற என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும். நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு விரும்புனீங்கன்னா ஜாயின்கிற பட்டனை கிளிக் பண்ணி எங்களோட இணைந்து கொள்ளுங்கள். நீங்கள் ஜாயின் பண்ணீங்கன்னா நீங்கள் எந்த பகுதியிலிருந்து கேள்வி பதில்கள் போட சொல்கிறீங்களோ அந்த பகுதியிலிருந்து உங்களுக்காக கேள்வி பதில்கள் போடப்படும்.
கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். God bless you.